ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ஜட்ஜஸ் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட கொஷின் கேட்குறாங்க. நீங்கள் வர வழியில் உங்கள் மம்மி ஒரு ப்ராப்ளமில் இருக்காங்க, உங்கள் ஒய்ஃப் ஒரு ப்ராப்ளமில் இருக்காங்க, நீங்கள் யாரை சேவ் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாருமே அவங்க ஒய்ஃபை சொல்கிறாங்க. முத்து வந்து என்னோட பைக்கை வந்து மீனா கிட்ட கொடுத்து எங்கள் அம்மாவை சேவ் பண்ண சொல்வேன், மீனா அகைன் என்னை கூப்பிட்டு போகிறதுக்காக கண்டிப்பாக வருவான்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், லைஃப்பை வந்து திருப்தியாக வாழ்றதுக்கு என்ன தேவைன்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் லைஃப் பார்ட்னரோட இதை டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. ரவியும் ஸ்ருதியும் அப்போ என்ன தோணுதோ சொல்லிக்கலான்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. ரோகிணியும் மனோஜும் நம்ம வந்து அத்தவங்களுக்காக வாழ்றது தான் நமக்கு திருப்தியான லைஃப்னு சொல்லுவோம்னு சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் அப்போ மனசில் என்ன தோணுதோ அதை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அகைன் ஜட்ஜஸ் வந்து கேட்குறாங்க, அன்னைக்கு அன்னைக்கு லைஃப்பை வந்து நல்லா வாழ்றது தான் திருப்தியான லைஃப்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் ரவியும் சொல்கிறாங்க. ரோகிணியும் மனோஜா டிஸ்கஸ் பண்ணமே நாங்கள் அத்தவங்களுக்காக வாழ்றது தான் திருப்தின்னு நினைக்கிறோம்னு சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் சொல்கிறாங்க, சின்ன சின்ன விஷயத்துலையும் சந்தோஷம் இருக்குது, அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே திருப்தியான லைஃப்பை வாழலாம்னு சொல்கிறாங்க. ஜட்ஜஸ் வந்து வின்னர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பர்ஃபார்மன்ஸை பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி மனோஜ் பர்ஃபார்மன்ஸ் பற்றி பேச வராங்க. நீங்கள் சொல்கிற ஆன்சர்ஸ் எல்லாமே பாலிஷ் பண்ணமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேட்குற கொஸ்டின்ஸ் அப்படி, நீங்கள் கேட்குற கேள்வி தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, நாங்கள் கேட்குற கேள்வி தப்பா? சரி, எல்லாருமே கீழே வந்து உட்காருங்க, ஃபுட்டேஜ் போட்டு காட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ரோகிணியும் மனோஜும் பேசினதை வந்து போட்டு காட்டுறாங்க. ரோகிணிக்கும் மனோஜுக்கும் ஒரு மாதிரி ஆயிடுது. வின்னரை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க முத்து மீனான்னு சொல்லிட்டு. ரவியும் ஸ்ருதியும் கிளாப் தட்டியே ரொம்ப உற்சாகப்படுத்துறாங்க. ரோகிணியும் மனோஜும் வீட்டுக்கு வராங்க. விஜயா வந்து அவங்களுக்காக ஆர்த்தி எடுக்க ரெடியாக இருக்காங்க. ரோகிணி வந்து நாங்கள் வின் பண்ணல ஆண்டின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ரவியும் ஸ்ருதியும் வராங்க. சின்ன வயசுலேயே சிறந்த ஜோடின்னு பேர் வாங்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆர்த்தி எடுக்க வராங்க. நாங்கள் வின் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு சந்திராவும் கீதாவும் வராங்க. வெடி சவுண்டு, மோளம் சவுண்ட்லாம் கேட்குது. முத்துவை வந்து தூக்கிட்டு வராங்க வின் பண்ணதுக்காக. Thank you.